இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி. தம்பி என்ன தம்பி நீங்க ஒரே நாள்ல படக்குன்னு வர்றதுக்குன்னு விட்டலாச்சாரியர் மந்திர கொலை தம்பி. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பின்புலம், என் தலைவன். என் தலைவன் இந்த நிலத்துல யாரு? ஒண்ணு கிடையாது, ஒத்த பைசா கிடையாது. இப்ப கூட நீங்க எடுக்கிறதெல்லாம் போட விட மாட்டிய. பிஐ இன்னொன்னு பிசாசு. இதை ஒரு 5 வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் இதை வந்த பிசாசை வச்சு 5 வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமி. இன்னைக்கு தோற்றா நாளைக்கு வெல்ல மாட்டியல? திமுக 49ல ஆரம்பிச்சு 67ல தானே வென்னுச்சு. அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? அப்படி அண்ணாட்ட போய் இப்படி கேள்வி கேட்டீங்களா? என்னங்க இவ்வளவு நாள் ஆகிப்போச்சு நீங்க அப்படி கேட்டீங்களா? அப்புறம் எடுத்த உடனே நீங்க விதைய போட்ட உடனே உங்களுக்கு பழுத்துறணும்னா எப்படி தம்பி? ஒரு வெண்டைக்காய், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு கத்திரிக்காய்க்கே 3 மாசம் காத்திருக்கணும் தம்பி. குறைஞ்சது 2 மாசமாவது காத்திருக்கணும்ல. எங்க ஐயாட்ட கேட்போம். எங்க ஐயாவுக்கு மது எதிரான கொள்கை, மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே எங்க அண்ணனும் நினைக்கிறாரு, நானும் நினைக்கிறேன். இந்த மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் நினைப்பான். எங்க ஐயாவுக்கு அது மது ஒழிப்புல அப்ப இருந்தே உறுதியா இருக்காங்க. இந்த 2 பேரும் தான் சாராயம் அள வச்சு காய்ச்சறான். இப்ப இவனுக்கு போய் திரும்ப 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 கூட்டணி வச்சு அவனுக்கு வலிமையை கொடுத்துக்கிட்டே இருந்தா அவன் எப்படி மூடுவான்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சமூக நீதி, அது பாமகனுடைய உயிர் கொள்கை. எடுக்க மாட்டானே, எடுக்கிறவன் எவனோ அவனோட கூட்டணின்னு எங்க ஐயா சொல்லியிருந்தா யோசிப்பா. மதுக்கடையை நீ மூடுவியா, அந்த வாக்குறுதியை கூட நான் உன்னோட ஆதரிக்கிறேன்னா எங்க ஐயாவுடைய வாக்கு முக்கியம். வட மாவட்டத்தில் அவர் இல்லைன்னா தோத்து போவோம்னு பயம் வந்தா சரிங்க மூடுறோம்னா சொல்லுவான். நம்ம எந்த அந்த உயிர் கொள்கையை விட்டு திரும்பி திரும்பி கூட்டணி வைக்கிறோம். இப்ப சமூக நீதியில பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடையே எங்க ஐயா ஏற்க வேண்டியதாயிருச்சு. காரணம் எங்க ஐயாவை சொல்லிட்டாரு, நம்ம அதோட கூட்டணி வச்சிருக்கோம் என்ன செய்யறதுன்ட்டாங்க. அப்ப கொள்கை சமரசம் செய்ய வேண்டியது வந்துருது பாத்தீங்களா? அப்போ உயிர் கொள்கை அந்த இதயமே நொறுங்கிருது இவங்களோட சேர்றதுனால. அது எதுல இருந்து இந்த உறுதியா நான் சொல்றேன்? எங்கள் முன்னத்தியர்கள், எங்க ஐயா, எங்க அண்ணங்க எல்லாரையும் பார்த்த பிறகுதான் இப்படியே இருந்து தோத்தாலும் சரி செத்தாலும் சரி இப்படியே இருந்து போராடி சாவமுடாங்கிறதுனாலதான் நான் வரல, என்னை விட்டுருங்கப்பா அந்த ஆட்டத்துக்குன்னு சொல்றது காரணம் தான். அதனாலதான் சொல்றேன். இப்ப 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 வந்து சரி, இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார்ல, ஏதாவது பெனிஃபிட் சொல்லுங்க தம்பி. மது மது பற்றி விழிப்புணர்வு கொடுத்தா அவன் நல்லா விழிச்சுக்கிட்டான். இப்ப ஒண்ணும் இல்லை, என் ரத்தத்தை எடுத்துக்கிடுவான். என் உயிர் சகோதரன் velmurugan எடுத்து அன்னைக்கு ஒரு வலையொலியில பாக்குறேன் பேசுறாப்புல, நானு என் தொகுதிக்கு ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பார்த்து ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அதை தான் நான் சொல்றேன், அவன் ஒண்ணுமே செய்ய மாட்டான். பண்ருட்டி அப்படி சொர்க்கமா மாத்தி விட்டுருமா திமுக?
தனியா நின்று நின்னுதான் தம்பி. என்ன தம்பி நீங்க ஒரே நாள்ல படக்குன்னு வர்றதுக்குன்னு விட்டலாச்சாரியர் மந்திரக்கொள்ளா தம்பி. ஒவ்வொரு இலையாதான் அந்த மலர முடியும் தம்பி. நீங்க என்னைய முன்மாதிரி எடுக்க மாட்டீங்க. எனக்கு என்ன இருந்தது சொல்லுங்க தம்பி. எனக்கு இருந்தது ஒரே ஒரு பின்புலம், என் தலைவன். என் தலைவன் இந்த நிலத்துல யாரு உங்களுக்கு தெரியும்? டெரரிஸ்ட், பயங்கரவாதி, கொலகாரன், பேன், அதானே. அவரை தூக்கிக்கிட்டு இந்த மண்ணுல நின்று 1.1 தம்பி 4.5 லட்சம் வாக்கு வாங்கினமே, 36 லட்சம் வாக்குக்கு 8 வருஷத்துல ஏறி இருக்கேன்னா அப்ப நீங்க எப்படி தம்பி இதை எப்படி நீங்க இதை யாரும் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? ஒண்ணு கிடையாது, ஒத்த பைசா கிடையாது. இப்ப கூட நீங்க எடுக்கிறதெல்லாம் போட விட மாட்டிய. எதையா ஏதாவது அதுல ஒரு பிரச்சனை வருதா, எதை திரும்ப திரும்ப விவாதத்துக்கு எடுக்க முடியுமா? அதை தான் போடுவீங்க, காட்ட மாட்டீங்க. ஏன்னா நாங்க தமிழர்கள் தீண்டத்தகாத இனக்கூட்டம் இந்த மண்ணுல. அப்படி இருக்கும்போது ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்கல, ஒரு துண்டறிக்கை இங்க பாருங்க, 10,000 கொடுக்கறதுல 20,000 துண்டறிக்கை கொடுத்தா கூட 5,000 ஓட்டு எனக்கு வந்திருக்கும். 1 லட்சம் கொடுத்ததுல கூட 1 லட்சம் துண்டறிக்கை கொடுத்தா கூட ஒரு 10,000 20,000 ஓட்டு வந்திருக்கும். அந்த அளவு கூட வக்கற்ற நிலைமையில நாங்க நின்று போராடினோம். 50 பேர், 10 பேர், 20 பேர் தான் ஓட்டு கேட்க போவோம். ஏனுங்க மொத்த பேரும் போற அளவுக்கு காசு கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வேலைக்கு போனாதான் அவன் வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போட முடியும். அந்த நிலைமையில வேலை செஞ்ச என் மக்கள் தேடுறான்னா மாற்று அரசியலை தேடுற என் மக்களுக்கு எங்க இருக்கு மாற்று? இட்லியும் வேணாம்ங்க, தோசையும் வேணாம்ங்க, என்னதாப்பா இருக்கு? கூழ் இருக்கு, ஒரு கூழாவது இருக்கணும்ல. அப்புறம் இங்க இருக்கிறது ரெண்டு என்னவா இருக்கு? ஒன்னு சனிய, இன்னொன்னு இளவு, ஒன்னு பேய், இன்னொன்னு பிசாசு. இதை ஒரு 5 வருஷம் வச்சு வாழ்ந்துட்டு விவாகரத்து, இந்த கர்மம் இதை வந்த பிசாசை வச்சு 5 வருஷம் வாழ்ந்துட்டு விவாகரத்து. இப்போ ஒரு தேவதையை முன்னிறுத்தி தேடி வாப்பா சாமின்னு சொல்ல வேண்டியது இல்லை. எனக்கு சொல்லப்பட்டதுதான் நான் திருப்பி சொல்றேன். நம்ம ஒரு கேள்வி எழுதா எழலையா? நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சது ஒரு கொள்கையை முன் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே இருக்கிற ஒரு கட்சி இருக்குது. எந்த கட்சி கொள்கை கோட்பாடுகள் இருந்து மாற்றா நான் இதை ஆரம்பிச்சேன் சொல்லுங்க? எந்த கட்சி ஆட்சிகள் முறையில அரசியல்ல இருந்து நான் மாறுபடுறேன்? திருப்பி அதே கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு இது தேவையில்லையே. வெற்றி தனியா நின்னா சாத்தியப்படாதுன்னு நீங்க மக்களை நம்பிதான் நிக்கணுமே ஒழிய கட்சிகளுடைய கூட்டம் எண்ணிக்கையை நம்பி நம்ம நிற்க கூடாது. உங்கள் உயர்ந்த எண்ணத்தை நம்பிதான் நீங்க நிக்கணும், எண்ணிக்கையை நம்பி நிற்க கூடாது.